அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஐயா நான் வந்துருவையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மறுபடியும் நான் இல்லையா வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னப்போ, நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை ஒரு நாளும் மறக்கவே முடியாது. என்னைக்குமே ஊழியம் செய்கிறதுக்கு இந்த காரியத்தை நடத்தணும், இந்த காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா இன்ஃபார்ம் பண்ணும்போது ஐயா நோ சொன்னதே கிடையாது, வேண்டாம்னு சொல்லிட்டு சொன்னதே கிடையாது. ஐயா ஒரு கன்வென்ஷன் மீட்டிங் நடத்தணையா, ஐயா இதே மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அதை பண்ணணையான்னு சொல்லிட்டு சொன்னபோது நீ உற்சாகமா பண்ணு தம்பின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் எங்கிட்ட வந்து கேள்வி கேட்டதே கிடையாது. நிச்சயமா தான் சொல்லுவான், எங்களுக்கு சுதந்திரமாக ஊழியம் செய்யறதுக்கு ஐயா வந்து வாய்ப்பை கொடுத்தாங்க. ஐயா வீட்டுக்கு போனோம்னா என்னைக்குமே சாப்பிடாம விட்டதே கிடையாது, என்னைக்குமே சாப்பிடாம விட்டதே கிடையாது. அம்மாவை கஷ்டப்படுத்தினாலும் பால் வாங்கிட்டு வந்தனாலும் காஃபி போட்டு எதையாவது வீட்டில் இருக்க எதையாவது ஒன்று கொடுத்துட்டு தான் ஐயா அனுப்புவாங்க. மிகுந்த அன்போடு கூட பழகக்கூடியவங்க, எல்லாருக்கையும் சமமாக பழகக்கூடிய ஒரு நபர். ஐயாவை இந்த நாளிலே நான் வாழ்த்துவதிலே நான் பெருமை கொள்கிறேன். எனக்கு அவங்க வாழ்த்துக்கிறதுக்கு வயசு காணாது, அவங்களோட சர்வீஸும் என்னோட வயசும் ஒண்ணு கிடையாது. இருந்தாலும் இந்த சபையிலே இந்த ஆண்டவர் நம்முடைய குருவானவர் ஐயாவை வைத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் குருவானவர் ஐயாவை கௌரவப்படுத்தும் விதமாக திரு களஞ்சியம் அவர்கள் முன்பதாக வந்து ஐயாவுக்கு சால்வை அணிவிப்பார்கள். திருமதி செல்வி களஞ்சியம் அவர்கள் முன்பதாக வந்து அம்மாவுக்கு சால்வை அணிவிப்பார்கள். அம்மாவும் அதே மாதிரிதான், எந்த ஒரு விஷயம்னாலும் உரிமையோடு கூட திட்டமும் செய்வாங்க. அதே மாதிரி அவங்க மாதிரி அன்பு செலுத்துறதுக்கு முடியாது. தம்பி நீ ஏன் அதை செய்யல, நீ ஏன் பண்ணல, ஐயா தான் உரிமையோடு வாங்க போ வா போன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அம்மா என்னைக்குமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிட்டுருக்காங்க, வா போன்னு சொல்லிட்டு ஒரு நாளும் கூப்பிட்டதே கிடையாது. தம்பி நீங்க ஏன் இதை செய்யல, நீங்க ஏன் இதை தரல அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட கேட்பாங்க. அதற்காக நான் அம்மாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எப்பொழுதும் நாங்கள் உங்களை நினைச்சிட்டே இருப்போம். இன்னும் வருங்காலங்களிலே நாங்கள் ஒரு நாளும் உங்களை மறக்கவே மாட்டோம். உங்களோட கூட சேர்ந்து ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பிற்காக நான் இதயத்தின் ஆழத்திலிருந்து உங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். இப்ப ஐயா ஒரு சில வார்த்தைகள் நம்ம மத்தியில் பேசுவோம்.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எதுவுமே வாழ்க்கையில தற்செயலா நடைபெறவே பெறாது. ஆண்டவருடைய திட்டத்தின்படி இது ஒருவேளை இந்த 2 வருஷம் நாங்கள் ரிட்டையர்ட் ஆயிட்டோம், வீட்டுல வந்து ஜாலியா இருப்போம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா மறுபடியுமாக கர்த்தர் எங்களை இந்த வீரவநல்லூர் பகுதியில ஊழியம் செய்யும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார். அது எங்களுக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு வீரவநல்லூருக்கு வருவோம், பொட்டல் திருச்சபைக்கு வருவோம்லாம் தெரியாது. 2 வருஷமா உங்களோடு கூட பழகுவதற்கு, ஒருவேளை சின்ன ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் அவருடைய நாமத்தை மகிமைப்படும்படிக்கு நாங்கள் ரிட்டையர்ட் ஆகி ஊருக்கு ரெண்டாவது தடவை ரிட்டையர்ட் ஆகிருக்கோம். ஊருக்கு போயிட்டோம் நாங்கள் ஏற்கனவே ஒரு வாரம் ஆகிட்டு. மறுபடியும் இன்னைக்கு பொட்டலுக்கு வந்து நீங்க ஃபேர்வெல் வைக்கணும் வாங்க, எங்க திருச்சபைக்குன்னு சொல்லி உதயசேகர் ஐயா கூப்பிட்டதுனால இன்னைக்கு வந்திருக்கிறோம். உண்மைதான், அவர் சொன்னபடி ஒருவேளை நான் நல்லா தான் திட்டுவேன். ஏன்னா சில காரியங்கள் ஒரு தடவைக்கு 10 தடவை சொன்னாலும் அவர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வராது எனக்கு. அவங்க என்னால ஏன் தம்பி இன்னும் நீங்க இதை செய்யல அப்படின்னு சொல்லுவேன். உரிமையோடு கூட பிள்ளை என்கிற அந்த உரிமையை நான் எடுத்துக்கொள்வேன். அதுக்காக தம்பி அதை என்னைக்கு மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். என்னோட ஐயா சொன்னது எல்லாமே உண்மைதான். கர்த்தர் இந்த 2 வருஷ காலம் எங்களோடு கூட, ஒரு வருஷம் ஒரு வேளை தம்பி எங்க கூட இருந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பொட்டல் திருச்சபை பெண்கள் ஐக்கிய சங்கத்தையும் எனக்கு மறக்க முடியாது. என்ன சொன்னாலும் எல்லா மீட்டிங்கும் கலந்து கொள்வீங்க, எல்லாரும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லா மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட மறுபடியுமாக இந்த நாளில் இங்க வந்து உங்களை சந்திப்பதற்கு எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவருக்கு. தொடர்ந்து எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்னும் நாங்க தொடர்ந்து ஐயா வந்து வீட்டுல இருக்கவே பிடிக்கல அவங்களுக்கு. எல்லாம் ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கு எப்படியாவது ஊழியம் கிடைக்கணும். தொடர்ந்து நாங்க சுகத்தோடு பலத்தோடு ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் கிருபை தரணும். அதற்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நம்ம வீரவநல்லூர் குலசேகரத்தில் உள்ள எல்லா திருச்சபைகளுக்காக நாங்க தினம் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் உங்களுடைய தேவைகளை கர்த்தர் இன்னும் வேலை நடக்க வேண்டிய வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாக அருமையான தம்பிக்காக குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்க எல்லாருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி.
கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய உபசரிப்புக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த உபசரிப்பை காட்டிலும் உங்களிடத்துல சில காரியங்களை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே மதுரை ராமநாதபுரம் திருமணத்திலே 40 வருஷ காலங்கள் ஊழியத்தை நிறைவேற்றினோம். குருத்தோடு 40 வருஷம் மதுரை திருமணத்தை ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு அநேக ஆலயங்களை இந்த மாதிரி 4 கிராம் அரை கிராம் மோதிரத்தை நிறைய மோதிரம் கை நிறைய போட்டிருப்பா, எல்லாம் கடத்தி வச்சு நிறைய காரியங்கள் ஊழியத்துக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மோதிரம் மாத்திரம் இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த மோதிரம் ஒரு பவுன். என்னை மதுரை ராமநாதபுரம் டயசிஸ்ல பணி நிறைவு செய்யும்போது டயசிஸ் சார்பாக கொடுக்கப்பட்ட மோதிரம். இந்த மோதிரம் காட்டிலும் உடைய அன்பு பெருசு.
அநேகருடைய ஆசை, ஐயா டூரு போடுங்க, டூரு போடுங்கன்னு சொல்லி. நான் யோசித்தேன், எதுக்கு இந்த டூருன்னு சொல்லிட்டு. அதையும் டூர் போக தனுஷ்கோடி, ஓரியூர் எல்லா இடங்களையும் பார்க்க தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த மோதிரங்கள் அன்பை வார்த்தையை காட்டிலும் உங்களுடைய வாயில் உங்களுடைய வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகிய ஒரு பாட்டு படிப்போம். பாட்டு படித்து முடிச்ச பிற்பாடு ஆண்களே ஒருத்தரா ரெண்டு பேரா, பெண்களை ஒருத்தர் ரெண்டு பேரா, ஐயா உங்களுடைய ஊழியத்தின் மூலமாக தம்பி சொன்னது போல இந்த மாதிரி காரியங்களால நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன் அப்படின்னு நீங்க வாய் திறந்து சொல்வதுதான் எங்களுக்கு நிறைய மோதிரம் போட்ட மாதிரி. பாட்டு படிப்போம். பாட்டு படிச்சு முடிஞ்ச பிற்பாடு யாராவது ஒன்றோ ரெண்டு பேர் இந்த ஊழியத்தினால இவ்விதமான காரியங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி முன்னாலே வந்து தைரியமா சாட்சி சொல்லும்படி, எங்களுடைய ஊழியத்துக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் அதை பகிர்ந்து கொண்டு அதை கேட்க தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகையினால் ஒரு பாடல் பாடுவோம். பாடல் பாடி முடித்த பிற்பாடு ஆண்களை ஒருத்தர் ரெண்டோ பெண்களை ஒருத்தர் ரெண்டு பேரும் முன்னால் வந்து ஐயா ஒரு 2 வருஷ கால ஊழியத்தில் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தேன்னு சொல்லி நீங்கள் வாய் திறந்து சொல்லும்படி உங்கள் அன்போடு கேட்கிறேன். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் ஜி. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருப்பேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருப்பேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திருங்க, அதிசயம் நடத்திடுங்க. 100க்கு 100 உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திருங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பா தலை குனிந்து போகாமல் உதவி செய்திருங்க, உயர்த்தி வச்சிருங்க. மனிதர்கள் முன்பா தலை குனிந்து போகாமல் உதவி செய்திருங்க, உயர்த்தி வச்சிருங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருப்பேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருப்பேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். யாராவது முன்னால வந்து சில வார்த்தைகள் ஊழியத்தினால இந்த காரியம் ஐயா ஊழியத்துமா எனக்கு ஆசிரமாச்சு சில வார்த்தைகள் பேசி கர்த்தரை மகிமைப்படுத்தும். நன்றி.
ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த ஆலயத்திலே வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நமக்கு ஞானமாகவும் அதனுடைய அர்த்தத்தையும் தெளிவாக அவர்கள் நமக்கு போதித்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்த 1977 வருஷத்திலிருந்து எத்தனையோ குருமார்கள் இந்த ஆலயத்துக்கு வந்தவர்கள் உண்டு. ஆனாலும் அவர்கள் வேதத்தினுடைய வார்த்தைகளை பேசுவார்கள், ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லிவிட்டு கடந்து செல்வார்கள். ஆனாலும் இந்த 2 ஆண்டுகாலமாக குருவானவர் அவர்கள் பல இடங்களிலே ஊழியம் செய்து இந்த பொட்டல் கிராமத்துக்கு வந்து நம்மை தினந்தோறும் நம்மை வழிநடத்துவதற்காக அவர்களை நமக்கு பொட்டலுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவர் நமக்கு நடத்தி வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிற மாதிரி நம்மை அவர்களை வழிநடத்தி வருகிறார்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் தாகத்தோடு இருக்கிறார்கள். ஆண்டவர் தான் அவர்களுக்கு நல்ல சுகபலத்தை கொடுத்து பாதுகாத்து இன்னும் மறுபடியும் அவர்கள்
இந்த மாதிரி விஷயத்துல தான் நான் அம்மா கூட ரொம்ப க்ளோஸ் ஆனேன். அது மாதிரி கால் பண்ணி கூட நிறைய விஷயங்கள் கேட்பேன். நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி தருவாங்க. அது மாதிரி அம்மா வந்து லாஸ்ட்ல ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சிருந்தாங்க. இந்த கால வேதாகமம் அதுல வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சிருந்தாங்க. அது தேடும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசா எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரிலாம் பைபிள்ல இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பதான் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டேன். ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அம்மாவுக்கு நான் நன்றி செலுத்துக்கிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில நடந்தது, அவங்க ஊழியத்தின் பாதையில நடந்தது, அப்புறம் அவங்க வாலிப வயசா இருக்கும்போது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து அம்மா என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது. அதுக்காக அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much ma'am.
நீங்க சொன்னாங்க, ஐயா வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு, அது எனக்கு கஷ்டமா இருக்கு. என் வயசு ஒன்றும் ஆகலை, இந்த 17 வயசு ஆகுது. 17 மாற்றி போட்டா 70. ஆனாலும் கர்த்தர் எங்களை பலப்படுத்துகிறதா. எனவே இது ரெண்டாவது முறை ரிட்டையர்ட் ஆவாங்க. யார் கிடைக்கும்? ஒரு முறை ரிட்டையர்ட் ஆவாங்க. நாங்கள் முதல்ல ரிட்டையர்ட் ஆகி மறுபடியுமா வீட்டில் ஒரு வருஷ காலங்கள் எங்கெல்லாம் அழைப்பு கிடக்கிறதோ என்னை பயன்படுத்தினார். நான் பணிபுரியும் போதே கர்த்தருடைய கிருபையினாலே அநேக சிறப்பு நற்செய்தி கூட்டங்களை செய்து கொடுக்க என்னை கூப்பிட்டாங்க. மும்பை பகுதிக்கு ஒரு 6 முறை சென்றிருக்கிற அதுல ஒரு அரவணை சந்திக்கப்பட்ட காரியத்தை நம்ம மறக்க முடியாது. ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? அந்த பாட்டை கேட்டு 4 நாட்கள் உள்ளே வந்து அவனுடைய அன்பை அறிந்து ஆண்டவருக்காய் வாழ தீர்மானம் செய்த ஒரு திருநங்கை. அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதனால 21ல ரிட்டையர்ட் ஆனோம். ஒரு வருஷ காலங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு ஊழியத்துக்கு போனோம். இருந்தாலும் கொஞ்சம் பலன் இருக்குது, ஏதோ ஒரு திருச்சபையில சேர்ந்து ஊழியம் செய்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பேராரை சந்தித்தேன். அண்ணா, எங்களுக்கு நிறைய ஊழியக்காரங்க தேவைப்படும் சொல்லி கர்த்தருடைய தீர்மானத்தின்படி இந்த வீரவனவு குருசேரத்துல ஒரு வருஷம் மாத்திரம் உருப்புங்க போதும் அப்படின்னாங்க. 1 மைல் தூரம் உங்களை வரணும்னு சொல்லி கேட்டா 2 மைல் தூரம் போகணும்னு சொல்லி வேணும்னு சொல்லி அப்படியே ஒரு வருஷம் தான் கேட்டாங்க. 2 வருஷம் ஊழியம் செய்ய கிருபை கொடுத்தார். கடந்த 10ஆம் தேதியில இந்த மாதிரி நாங்க 2ஆம் முறையாக பணி நிறைவு செய்து வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் 16ஆம் தேதி வீட்டுக்கு போனோம். 15ஆம் தேதி சேலத்துல ஒரு பெரிய ஊழியம். என் வாழ்க்கையில என்னைக்கு நினைச்சு நினைச்சு பார்க்கிறேன். சேலம் மாவட்ட சுயாதீன போதகருடைய மீட்டிங் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும். அதிலே 300 பேர் ஒரு பெரிய மகால கூட்டம் கூடினாங்க. அதை கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை கொடுத்தார். அநேக இண்டிபெண்டன்ட் போதகர் வந்து செல் நம்பர் வாங்கி, ஐயாவுடைய பாட்டு பிரசங்கம் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. திருச்சபையில சர்ச்சஸ் நாங்கள் 3 4 சர்ச்சு சேர்ந்து வந்து கூட்டம் நடத்துறோம், செய்தி கொடுக்க வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவ்விதம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வார்த்தை இருக்கான் செய்து. ஆனால் கர்த்தர் எங்களை பயன்படுத்துவார். தேவன் தாமே உங்கள் மூலமாக திருச்சபை நிர்வாகி வளர தேவன் கிருபை செய்வார். தலைவணங்கி ஜெபிப்போம்.
அம்மாவுக்கு திருமதி ரூபி அவர்கள் வந்து.